பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம வந்து பல சேனலில் வீடியோ போட்டிருக்கிறோம். அதே பேட்டர்ன் தான். சரி, இந்த சேனல்லையும் அப்பப்போ வீடியோ போட்டால் தான், ஏன்னா அந்த சேனலுக்கு எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் வந்து வீடியோ போட்டுட்ருப்பேன். ஸோ உங்களுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு guessing எடுத்து தரேன். அதுக்கு முன்னாடி இப்போ டிஆருக்கு வந்து பார்த்திங்கன்னா குரூப்போட நம்பரும் நீங்கள் அமௌண்ட்டு பே பண்ணுற நம்பரும் சேம் ஒரே நம்பர் தான். உங்களுக்கு டிஆர் guessing வேணும்னா இந்த நம்பருக்கு வந்து அமுச்சு விட்டு ஸ்க்ரீன்ஷாட் அமுச்சு விடுங்க. உங்களுக்கு வந்து நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் guessing வந்து கெஸ்ஸிங்காக எடுத்து கொடுப்பேன். சில டைமு டைம் இருந்தால் வீடியோவாக எடுத்து கொடுக்குறேன். ஏன்னா நம்ம யூடியூப்லேயே வீடியோ போட்டுடலாம். ஆனால் மூணு டைம், அதாவது மூணு ரிசல்ட் வருது டிஆருக்கு. மூணு டைமும் கரெக்டாக நம்ம டைம் ஒதுக்கி நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதுனால வீடியோ போட முடியல. டைம் கிடைக்கல வீடியோவாக போடுறேன். டியர் வேணுங்கிறவங்க மட்டும் இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களோட விருப்பம்தான். ஏன்னா இந்த மாதம் வந்து எந்த அளவுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் எடுத்து கொடுக்குறேன். ஒரு வேளை செட் ஆகலைன்னா குரூப்பை அப்படியே கலைச்சி விட்டுறலாம். இந்த ஒரு மாதத்துக்கும் ஜாயின் பண்ணலாம். ஜாயின் பண்ணிக்கோங்க. கரெக்டாக போணுச்சுன்னா அப்படியே ரன்னிங் பண்ணலாம். இல்லைன்னா குரூப்பை அப்படியே கலைச்சிட்டு இந்த ஒரு ஒரு மாதம் மட்டும் நடத்திட்டு அடுத் அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நல்லா guessing என்ன மெத்தடில் வைக்கிறோம் அப்படின்ட்டு கரெக்டாக நோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட ஜாயின் பண்ணிக்கலாம். விருப்பங்கிறவங்க மட்டும் இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து ஏற்கனவே இயர்லி சார்ட்டில் ஏற்கனவே வந்த பேட்டர்னை வச்சு தான் என்ன மாதிரி வரப்போகுது, ஏபியோ இல்லை பிசியோ அந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு பேட்டர்ன் பார்த்துருவோம். மொத்தம் ரெண்டு பேட்டர்ன் பார்க்க போகிறோம். அந்த பேட்டர்ன் பிரகாரம் மார்க் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். சி போர்டில் ஏழ்நூற்றி எழுபத்தி மூணுன்னு இருக்குது. மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எழுபத்தி மூணு. இதே நம்பரை அப்படியே ரிசல்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த மூணோட சேர்த்து ரிசல்ட்டாக பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தி மூணு, எழுநூற்றி எழுபத்தி மூணு, எழுநூற்றி நாற்பத்தி மூணு. அப்போ ஏசி மட்டும் எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு வந்ததுனால இது சி போர்டு. ஓகேங்களா? அப்போ உள் நம்பருக்கு இதுதான் சி போர்டுன்னு நம்ம எடுத்துக்கலாம். சி போர்டுலேருந்து எட்நூற்றி எண்பத்தி ஒன்று இதுலேருந்து அப்படியே இருக்கிற மாதிரி ஏபிசிக்கு வரணும். கரெக்டாக ஏபியில் செட் ஆகிருக்கும். ஏபியில் கரெக்டாக செட் ஆகிருக்கு. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணிக்கிறோன்னா அதுக்கு அடுத்த வருஷம் எண்பத்தி ஒன்று, ஏபிலேருந்து எண்பத்தெட்டு வந்துருச்சு. எட்நூற்றி எண்பத்தி ஒன்றுலேருந்து ஏபிக்கு எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்பத்தி ஒன்று அதுக்கு அடுத்தது வச்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ இதுதான் எட்நூற்றி எண்பத்தி ஒன்று எட்நூற்றி எண்பது. சி போர்டுக்கு ஒன்று மட்டும்தான் வரணும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நம்பரையும் சேர்த்து எண்பத்தி ஒன்று வச்சுருக்கிறோம். இப்போ இதே பேட்டர்ன் பிரகாரம் பார்த்திங்கன்னா ஜீரோ பதினாலு வந்த ரிசல்ட்டு ஜீரோ முப்பத்தி நாலு, ஏசியில் ஜீரோ நாலு ஜீரோ நாலுன்னு இருக்குது. அப்போ அதே சேம் பேட்டர்ன் இப்படி பார்த்தீங்கன்னா போன வருஷம் இந்த இரநூத்தி ரெண்டுலேருந்து இரநூத்தி ரெண்டுலேருந்து ஏபிசி இருக்கிற மாதிரி வந்திருக்கணும். ஆனால் என்ன பண்ணியிருக்கிறேன்னா ஏசிக்கு மட்டும் பவர். ஏன்னா இரநூத்தி ரெண்டுலேருந்து ஏசி இருபத்தி ரெண்டு, ஏசி எழுபத்தி ஏழு. இப்போ மேலே எப்படி வச்சுக்கிறானோ அதே பேட்டர்ன் பிரகாரம் இப்போ பி போர்டுக்கு ஜீரோ வரணும். பி போர்டுக்கு ஜீரோ வந்தால் அந்த ஜீரோ ரெண்டையே மறுபடியும் ரிப்பீட் வைக்கலாம். பிசிக்கு ஏபிக்கு வந்தால் இருபது, பிசிக்கு வந்தால் ஜீரோ ரெண்டு. இந்த பேட்டர்ன் பிரகாரம் இது வருது. அதே மாதிரி இன்னொரு பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தாறுலாம் வரணும். ஆனால் இன்னும் அந்த நம்பர் கொண்டு வரல. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்று ஒரு வருஷம் தள்ளி எழுபத்தி ஒன்று, மறுபடியும் ஒரு வருஷம் தள்ளி அறுபத்தி ஒன்று வரணும். ஆனால் அதையும் தாண்டி மறுபடியும் ஒரு வருஷம் தள்ளி ரெண்டு வருஷம் கேப் விட்டு அறுபத்தி ஒன்று, எண்பத்தொன்று, எழுபத்தொன்று, அறுபத்தொன்று. இன்னும் அடுத்தது என்ன வரணும்? ஐம்பத்தி ஒன்று தான் வரணும். ஸோ ஐம்பத்தி ஒன்று பிசிக்கு ஐம்பத்தி ஒன்று வரணும். அதே மாதிரி இந்த கிராஸில் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் பார்த்தீங்களா, ஏபி ஜீரோ ரெண்டு சாரி இருபது, பிசி ஜீரோ ரெண்டு. அதுக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டுக்கு அப்படியே ரெண்டு ஸ்டெப்பு நவுத்தி ஐம்பத்தி ஏழு ஒரு நம்பர் பவர் வச்சு. இப்போ மறுபடியும் இந்த ஐம்பத்தி ஏழை மறுபடியும் பவர் வச்சு கொண்டு வரலாம், இல்லைனா ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வரலாம். ஸோ இந்த கணக்குலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐம்பத்தி ஏழுக்கு ஃபுல் பவர் வச்சா கூட ஜீரோ ரெண்டு தான் வருது பிசிக்கு. ஜீரோ ரெண்டு இதுலேயும் நம்மளுக்கு கணக்கு வருது. அப்போ ஐம்பத்தி ஒன்று வரணும். ஸோ அதையும் பார்த்துருவோம். சேம் அதே பேட்டர்ன் பிரகாரம் பார்த்திங்கன்னா டெய்லி சார்ட்லேயுமே ஐம்பத்தி ரெண்டுக்கு ஐம்பத்தி ஏழு. அப்போ இந்த ஐம்பத்தி ஏழு பிசிக்கு வரணும். ஸோ ஆல்ரெடி பவர் வச்சா பிசிக்கு வரணும். ஆனால் இதை என்ன பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னா இந்த ஐம்பத்தி ஏழுக்கு ஃபுல் பவரை கொண்டு வந்து வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏர்லி சார்ட்டில் ஜீரோ ரெண்டு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. சேம் டைம் ஒரு நம்பர் நிறுத்தினாவோ, அதாவது இந்த கிராஸில் எழுநூற்றி ஐம்பத்தி ஆறுன்னு இருக்குது, ஏழு அப்படியே நிறுத்திட்டான். இன்னும் அந்த ஐம்பத்தாறு பெண்டிங்கில் இருக்குது, ஐம்பத்தாறு வரணும். அந்த ஐம்பத்தாறுக்கு பவர் வச்சா ஐம்பத்தி ஒன்று இந்த கணக்குலையும் வருது. ஏற்கனவே அந்த சி போர்டில் இருக்கிற எட்டாம் நம்பர் ஏ போர்டு வரக்குள்ளே ஐம்பத்தி ஒன்று வந்திருக்கணும், அதுவும் வரல. ஏன்னா ஐநூற்றி சாரி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்றுன்னு இருக்குங்களா. இப்போ ஏ போர்டுக்கு ஒரு நம்பர் சி போர்டுலேருந்து ஏ போர்டு வந்துச்சுன்னா அந்த சி போர்டுக்கும் மேலே இருக்கிற நம்பர் ஐம்பத்தி ஒன்று அப்படியே பிசிக்கு வந்திருக்கணும். ஸோ இது வரல, ஏன்னா அதுக்கு முன்னாடி ஐம்பத்தாறு இருக்குது, அதனால தான் வரல. இப்போ மறுபடியும் ஐம்பத்தொன்று வரதுனால இங்கே பார்த்தீங்கன்னா பெண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஜீரோ நாலுக்கு ஐம்பத்தி நாலு. அப்போ இந்த ஐம்பத்தாறுக்கு ஐம்பத்தாறு அல்லது ஐம்பத்தொன்று வந்திருக்கணும். இந்த ரெண்டு நாளுமே வரல. அப்போ நாளைக்கு சரி இன்றைக்கி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த கிராஸ்லேயும் இதை நான் நேற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே நம்பி இருந்தேன். ஆனால் மிஸ் பண் மிஸ் ஆயிடுச்சு. ஐம்பத்தொன்றுக்கு ஐம்பத்தாறு ஐம்பத்தொன்று. சிம்பிளாக சொல்லப்போனால் ஏபி ஐம்பத்தொன்று, ஏசி ஐம்பத்தொன்று, அடுத்தது பிசி ஐம்பத்தி ஒன்றுன்னு வந்திருக்கணும், வரல. ஒரு நாள் முன்ன பின்ன அந்த ரிசல்ட்டு ஒரு நாள் முன்ன பின்ன வரதுனால இந்த ஐம்பத்தி ஒன்று இன்றைக்கி கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுலேயும் கணக்கு வருதுங்களா? அதேமாதிரி இன்னும் ஒரு பேட்டர்ன் பார்த்துருவோம். இந்த சி போர்டு நம்பர் பாருங்கள். சி போர்டு நூற்றி எண்பத்தி எட்டு நூற்றி எண்பத்தெட்டுன்னு கொண்டு வந்துட்டோம். இப்போ இதை தான் நான் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவான்னு நினச்சேன்னா, இந்த பக்கத்தில் உள்ள நம்பரு இரநூத்தி ஐம்பத்தி நாலு, இந்த இரநூத்தி ஐம்பத்தி நாலு நான் அந்த அன்றைக்கி அடுத்த நாளே கொடுத்துருந்தேன். ஆனால் இந்த கணக்குப்படி எடுக்கலை. என்ன பண்ணுறேன்னா இந்த சி போர்டு நம்பரு இதை எடுத்துகிட்டு வந்து இங்கே ரிசல்ட்டாக வைக்கக்குள்ள அடுத்தடுத்து ரிசல்ட் வருது பார்த்திங்களா, அந்த நம்பரை எடுத்துக்கிறோம். இப்போ ஒரு மூணு நாள் தள்ளி சி போர்டு நம்பரை மட்டும் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தி நாலுன்னு இருக்குது. இப்போ இதே நம்பரை மறுபடியும் இந்த ஐம்பத்தாறு விட்ருங்க, நூற்றி ஐம்பத்தாறு விட்டுட்டா இங்கே அப்படியே பாக்ஸில் கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ மூணு நாள் தள்ளி நாலாவது நாள் இந்த நம்பர் கொண்டு வந்திருக்கிறோம். ஓகேங்களா? இப்போ அதுக்கு அடுத்தது இந்த நம்பரும் வந்துடுச்சு. அதுக்கு அடுத்தது மூணு நாள் இருக்கிற நம்பர் அறுநூற்றி நாற்பத்தி ஏழு. அப்போ மறுபடியும் இந்த ஏழ்நூற்றி தொண்ணூற்றி மூணு விட்டுட்டோமா ஏழ்நூற்றி நாற்பத்தாறு. ஸோ இந்த கணக்குலேயும் சி போர்டு ஒன்று ஆறு வருதுங்களா? இப்போ ஏழ்நூற்றி நாற்பத்தாறு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது இந்த கணக்குப்படி எடுத்தால். ஸோ இப்போ ரெண்டும் ரெண்டும் மேட்ச் பண்ணி கொடுக்குறேன். உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா ப்ளே பண்ணி பாருங்கள். ஏபிக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபது இருபத்தஞ்சி எழுபது ஐம்பத்தொன்று நாற்பத்தி ஒன்று நாற்பத்தாறு, பிசிக்கு நாற்பத்தாறு நாற்பத்தி ஒன்று ஜீரோ ரெண்டு ஜீரோ ஏழு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தாறு ஐம்பத்தி ஒன்று. ஏபியும் பிசியும் தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கொடுத்துருக்குறேன். ஏசி கொடுக்கல. அதே மாதிரி சிங்கிள் போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு எட்டு, பி போர்டு அஞ்சு, சி போர்டு ஒன்று வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நம்பர் உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா அந்த நம்பரை ப்ளே பண்ணி பாருங்கள். த்ரீ டிஜிட்டில் எழுநூற்றி நாற்பத்தாறு, அறுநூற்றி நாற்பத்தி ஏழு, எழுநூற்றி அறுபத்தி நாலு, நானூற்றி அறுபத்தி ஏழு, எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று, எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று. இதுதான் என்னோட ஒரு இன்றைக்கி வரத்துக்கு ஒரு கெஸ்ஸிங்காக இருக்குது. உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா அந்த நம்பரை ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி டியர் ஜாயின் பண்ணுறவங்க விருப்பம் இருந்தால் மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு மாதம் ஏன்னா ரொம்ப டியருமே ஈஸியாக இருந்துச்சு இதுக்கு முன்னாடிலாம். ஆனால் இப்போ வந்து ரொம்ப டஃப்பாக போகுது. ஒருவேளை இந்த மாதம் நல்லா போச்சுன்னா அப்படியே கன்டினியூ பண்ணலாம், இல்லைன்னா அப்படியே குரூப் கேன்சல் பண்ணிவிட்டு மறுபடியும் நான் வந்து நல்லா நோட் பண்ணிவிட்டு மறுபடியும் நான் சொல்கிறேன். அப்போ வேணுன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.